உங்கள் அன்பரசன். நீதிமன்ற உத்தரவு வந்து 3 மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். 2 மாதம் ஆகிக்குது. 2 மாதம் 3 மாதம் ஆச்சு. எது தங்க சுரங்க தொழிலாளர்களுக்கு வட்டியோட கொடுக்கணும் அப்படின்னு. அதற்கிடையில ஒரு போர்ட் மீட்டிங் ஆச்சு டெல்லியில. அந்த போர்ட் மீட்டிங் என்ன நடந்துச்சுன்னு வந்து ஒண்ணுமே தெரியல. ராணுவ ரகசியம் மாதிரி இவனுங்க வச்சிருக்காங்க. அது என்ன ஆகட்டும். நான் பேசுறது என்ன சொன்னா, புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எம்பி மல்லேஷ் பாபு அவர் வந்து தொழிலாளி கிடைக்க வேண்டிய அந்த நிதியை நான் வாங்கி கொடுக்குறேன்னு அப்படின்னு முயற்சி எடுத்திருக்காரு. யார் மூலியமானா, கர்நாடக மாநில முன்னாள் முதல் மந்திரி. நான் உங்கள் அன்பரசன். நீதிமன்ற உத்தரவு வந்து 3 மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். 2 மாதம் ஆகிக்குது. 2 மாதம் 3 மாதம் ஆச்சு. எது தங்க சுரங்க தொழிலாளர்களுக்கு வட்டியோட கொடுக்கணும் அப்படின்னு. அதற்கிடையில ஒரு போர்ட் மீட்டிங் ஆச்சு டெல்லியில. அந்த போர்ட் மீட்டிங் என்ன நடந்துச்சுன்னு வந்து ஒண்ணுமே தெரியல. ராணுவ ரகசியம் மாதிரி இவனுங்க வச்சிருக்காங்க. அது என்ன ஆகட்டும். நான் பேசுறது என்ன சொன்னா, புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எம்பி மல்லேஷ் பாபு அவர் வந்து தொழிலாளி கிடைக்க வேண்டிய அந்த நிதியை நான் வாங்கி கொடுக்குறேன்னு அப்படின்னு முயற்சி எடுத்திருக்காரு. யார் மூலியமானா, கர்நாடக மாநில முன்னாள் முதல் மந்திரி இன்று மத்திய அமைச்சர் கூடிய அண்ணன் குமாரசாமி அவரை சந்திச்சு, அவர் மூலியமா கிஷான் ரெட்டியை சந்திச்சு தொழிலாளிக்கு என்ன கிடைக்கணும், ஃபர்ஸ்ட் அதை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லும் போது, இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்ற வக்கீல் என்னுடைய நண்பர் ரூபேஷ் தான் கூட வந்துருக்காரு. எம்பி கூட ரூபேஷ் நானும் இப்போ பேசணும், அவரும் பேசினாரு, அப்புறம் புருஷோத்தண்ணன் பேசினாரு. இவங்களெல்லாம் வந்து ஏன் என்னன்னா, நம்ம என்ன சொல்றோம்னா எல்லாம் ஒன்றா இன்னும் இப்போ இது கடைசி காலம். இது இந்த ஜென்ரேஷன் தவற விட்டா திருப்பி யார் செட்டில்மெண்ட் பண்ணுவான்றது தெரியாது. மைன்ஸை வந்து யார் நடத்துறான், அது அப்புறம் கோவிந்தா நடத்துறான், குப்பா நடத்துறான், இல்லை பிரிட்டிஷ்கார் நடத்துறான், அது வேற. அவங்களுக்கு குடிக்க வேண்டிய ஹைகோர்ட் என்ன சொல்லிச்சு, அந்த அமௌண்ட்டு அவங்களுக்கு கொடுக்கணும். இதற்கான முயற்சி வந்து எம்பி எடுக்கிறார். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நீ எந்த கட்சினாரு, நீ ஜனதா தள்னாரு, பிஜேபினாரு, காங்கிரஸ்னாரு, டிஎம்கே, ஏடிஎம் எதனாரு, ஆர்பி எதனாரு, இதெல்லாம் மறந்துட்டு ரெண்டு ரெண்டு பேர் ரெப்ரஸன்டேட்டிவ் இப்போ ஆக்டிவாக தான் யார் யூனியன்ல இருக்கிறாங்க அவங்க ரெண்டு ரெண்டு பேர், இல்லை கோஆபரேட்டிவ் சொசைட்டியாவா எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு கோரிக்கைன்னா செட்டில்மெண்ட் ஆகணும். இதை பண்ணிக்கின்னு அடுத்த கட்டம் வந்து தங்க சுரங்கத்தை நடத்துறது யாரு, அது அப்புறம். இப்போ நெக்ஸ்ட் வீக் வந்து எம்பியை நம்ம மீட் பண்றதுனால எல்லாரும் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். எக்ஸாம்பிள் சொல்றேன், நம்ம அண்ணன் இருக்காரு, ஜெயக்குமார் அண்ணன் இருக்கிறாரு. அவரு எவ்வளோ முயற்சி எடுத்துன்னு வர இனி வரைக்கும் எடுக்கிறாரு. பிஜேஎம்எல் ஹாஸ்பிட்டல்லேருந்து தங்க சுரங்கம் எப்படி நடத்தணும்னு. அதுக்கப்புறம் இங்க பார்த்தா புருஷோத்தன் இருக்காரு. போராட்ட குழு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அண்ணன் இருக்காரு சொசைட்டியில், அதில் பிரபுராமன் இருக்காரு. இப்போ அந்த சென்னமாளிகா அசோசியேஷன்ல அவங்க இருக்காங்க. யாரு, மூர்த்தி அண்ணன், பன்னீர் அண்ணன், விஜயராகவன், இன்னும் யார் யார் இருக்கிறாங்க. அவர் எம்பி எதிர்பார்க்கறதுனா ரெண்டு ரெண்டு பேர். இப்போ காங்கிரஸ் ஐஎன்டிஸ்னா பார்த்திபன் இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இவ்வளவுதான். இந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கிறதுனால எல்லா ரெப்ரஸன்டேட்டிவ் யூனியனா ரெண்டு ரெண்டு பேர் சைன் பண்ணிட்டு எல்லாம் ஒன்னா சேர்ந்து தயவு செய்து எல்லாம் ஒன்னா அவங்க. இதுக்கு என் சைட்ல இருந்து என்ன ஹெல்ப் ஆகணும், அதுக்கு நான் அதுக்கு என்ன உதவி செஞ்சாலும் சரி, அதுக்கு நான் தயார். ஓ, நீ யாருனாரு, எந்த கட்சினாரு, எம்பியை சந்திக்கலாம். ஏன்னா எலெக்ஷன் முன்னா தான் கட்சியெல்லாம், எலெக்ஷன் ஆயிட்டு வின் ஆயிட்டு பிறகு அவங்க எம்பி அவங்க தான் செய்யணும். பாராளுமன்றத்தில் யார் பேசணும், மல்லேஷ் பாபு தான் பேச முடியும், வேற யாரும் பேச முடியாது. அதனால நெக்ஸ்ட் வீக்குள்ள எல்லாம் வந்து நம்மளாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து சொசைட்டியோ இல்லை யூனியன் எல்லாம் ரெண்டு ரெண்டு பேர் இருந்து எம்பி கிட்ட இந்த கோரிக்கை வைக்கலாம். கண்டிப்பாக அவர் வாங்கி கொடுக்குற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குது. கூடவே நம்ம உயர்நீதிமன்ற நண்பர் ரூபேஷ்கிறதுனால இந்த முயற்சி வெற்றி பெறன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. தயவு செய்து அருமை சகோதரர்கள், அண்ணன்கள் எல்லாம் ஒற்றுமையாக வரணுன்றது என்னுடைய கோரிக்கை.